மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளரே நீச்சமாகக்கூடிய குருதான். ஆனால் உங்கள் ராசியினுடைய பன்னிரெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்வையாலையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறதுனால, தனஸ்தானத்தை பார்ப்பதனால பண வரவை கொடுக்கிறார். அதே பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதனாலே விரயத்தை கொடுப்பார், சுப விரயங்களாக இருக்கும். பத்தாம் இடம் என்ற தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால் உங்களை முன்னேற்றிக் கொள்வதற்கான அத்தனை விதத்திலும் உங்களை ஊக்கப்படுத்துகிறார். வாழ்க்கையிலே எப்படியெல்லாம் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுப்பார். குழந்தைகளுக்கு வெற்றிகளை கொடுப்பார். நல்ல எக்ஸாம்ஸ்லாம் பாஸ் பண்ணிட்டு வருவாங்க. நல்ல நல்ல நியூஸ்லாம் காதில் விழுகும். லவ் மேரேஜ் போன்ற விஷயங்களெல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. புது புது வரவுகள் குடும்பத்திலே உண்டு. குழந்தை வரவுகள், அதே மாதிரி கல்யாண திருமண வரவுகள், இப்படி நிறைய புதிய உறவு முறைகள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்திலே இருக்கிறது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது ஆறாம் இடத்திலே மறைவு ஸ்தானத்திலே இருந்த குருவினாலே கெட்டவன் கிட் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு வழக்குண்டு. அந்த வழக்கின் பிரகாரம் பார்க்கும்போது உங்களுக்கு நூறு இல்லைங்க, இரநூறு சதவீதம் நல்லா இருக்குன்னே இந்த குரு பெயர்ச்சி சொல்லலாம். ஏன்னா ஜெயிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. இந்த குரு உங்களுக்கு பலத்தையும் நலத்தையும் தரட்டும். வாழ்க வளத்துடன்.